40க்கு 40 அல்லது 39க்கு 39 தமிழ்நாட்டில் தோற்ற பிறகும் கூட பிஜேபி அணி வாங்கிய அந்த வாக்குகளையும் அதிமுக அணி வாங்கிய வாக்குகளையும் கூட்டினால் அந்த தோல்வியுற்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே 84 சட்டமன்ற தொகுதிகளில் நம்ம ஜெயிச்சிருக்கோம், அதிக வாக்குகள் வாங்கியிருக்கோம்னு சொல்லியிருக்கிறார். அந்த கணக்குப்படி ஏதோ ரேஷியோ போட்டு 210 இடங்களில் வரப்போற தேர்தலை நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை உற்சாகத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். அது என்ன கணக்கு போட்டான்னு தெரியல. 84ல கூடுதல் வாக்குகள் வாங்கினது நிஜம். இவர் எதை சொல்ல மறந்தார் அல்லது எதையோ மனசுல வச்சுட்டு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு வர்றோம்னா, அந்த பிஜேபி தலைமையிலான அணி வாங்கிய வாக்குகள் அதையும் இதையும் சேர்த்தால்தான் உற்சாகமா ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
அந்த பிஜேபி அணியில யாரெல்லாம் இருந்தா? தினகரன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தார், தேவநாதன், ஜான் பாண்டியன், ஜே.கே. வாசன், பல பேர் அதுல இருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் இருந்தது. அப்போ நீங்க இந்த கணக்கை சேர்க்கிற போது இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முடிவெடுத்து அறிவிக்கல. தினகரன் ஓபிஎஸ்ஐ சேர்க்கவே கூடாதுன்னு இன்னும் உங்க நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறீங்க. அவரோட துரோகிகள்னு உங்களை அந்த எடப்பாடி பேசுற முன்னாடி பேசுற ஒரு 6-7 பேர் அதை பேசுறாங்க. அப்ப அவர்கள் வாங்கிய வாக்குகள் என்ன சார், அதெல்லாம் ஒரு கணக்கா அப்படின்னு கேட்க, அந்த இருவரும் ஓபிஎஸும் தினகரனும் போட்டியிட்ட தொகுதியில் டெபாசிட் இழக்க செஞ்சாங்க அதிமுக. அப்ப அந்த வாக்குகளை சேர்த்து இவர் நாங்க 210 ஜெயிச்சிரோம்னு சொல்றாருன்னா, இல்ல அவர்களை இந்த அணியில சேர்க்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரா, இல்ல அவர்கள் இருப்பதையே மறந்து இருந்ததையே மறந்துட்டாரா அப்படின்னு சில கேள்விகளையும் அது எழுப்பி இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே.